2025ஆம் ஆண்டின் சனிப்பெயர்ச்சி பலன்கள் Thulam ராசிக்காரர்களுக்கான பலன்களை பார்க்கலாம். சுக்கிரனை ராசிநாதனாக கொண்டவர்கள் Thulam ராசிக்காரர்கள். எடுத்த காரியமெல்லாம் இந்த வருடம் கைகூடும். வெற்றியை சுவைப்பீர்கள். சின்ன முயற்சி கூட மிக பிரம்மாண்டமான பலனை தரப்போவது உறுதி. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை செல்வம் கிடைக்கும். மனதிற்கிணைய தொலைதூர பயணங்களை எல்லாம் மேற்கொள்ளக்கூடிய காலகட்டம் இது. ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள் நீங்கும். புதியவர்களுடன் கூட்டு சேராமல் இருப்பதே உத்தமம். உற்றார் உறவினர்கள், சொந்தங்கள், நண்பர்கள் அவர்களுடன் ரகசியங்களை பகிர்ந்து கொள்ளாதீர்கள். மற்றபடி சமுதாயத்தில் புகழ்பெற்ற பதவிகள் உங்களை தேடி வர காத்திருக்கு. உங்களுடைய அந்தஸ்து, பேரு, புகழ், மரியாதை எல்லாம் உயரக்கூடிய காலகட்டம் இது. சகோதர வகையிலான விஷயங்களில் கொஞ்சம் விட்டு கொடுத்துட்டு போனீங்கன்னாக்க சாதிப்பீர்கள். அனாவசிய செலவுகளுக்கு கடன் வாங்காதீங்க. வரவுக்கு தகுந்த செலவுகளை செய்யுங்க. மேலும் மனசில் எதையோ இழந்துட்டோம், எதையோ பறி கொடுத்துட்டோம் அப்படிங்கிற ஒரு உணர்வோடு இருப்பீங்க. அதிலிருந்து மீண்டு வாங்க. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் விட்டு பிரிந்த உறவினர்கள் எல்லாமே தேடி வரக்கூடிய காலகட்டம். வருமானங்கிறது படிப்படியாக உயரும். பழைய கடனை திருப்பி செலுத்திடுவீங்க. கடினமான உழைப்பு தான் உங்களை மிகப்பெரிய அளவுக்கு ஜெயிக்க வைக்கும். நூதனமான தொழிலில் ஈடுபட்டு வெற்றியை குவிக்கிறது உறுதி. உங்களோட செயல்களில் வேகம் இருக்கும், விவேகம் இருக்கும். உங்களுக்குன்னு ஒரு தனி பாணியை உருவாக்குவீங்க. அது உங்களுக்கு பெரிய வெற்றியை கொடுக்கும், தனித்தன்மையை கொடுக்கும். உங்களுக்கு எதிராக தொடரப்பட்டிருந்த அவதூறுகள், வழக்குகள் இது எல்லாமே கண்ணாபின்னான்னு காணாமல் போயிடும். உங்களோட பழக்க வழக்கங்களில் புதிய அனுபவங்கள் உங்களுக்கு கிடைக்க காத்திருக்கு. பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய ஆதிக்கத்தால் இதுவரை இருந்துட்டு வந்த பிரச்சனைகள் எல்லாமே முடிவுக்கு வந்துருச்சு. சுப நிகழ்ச்சியில் நடக்கக்கூடிய அருமையான சூழலும் உருவாயிருச்சு. செலவுகளை சமாளிக்கவும் நீங்கள் இந்த காலகட்டத்தில் உங்களால் முடியும். உடல்நிலையிலிருந்து வந்த கஷ்ட நிலைகள் எல்லாமே நீங்கிரும். ஆரோக்கியம் மேம்படக்கூடிய சூழ்நிலை உருவாகும். நோய்க்கான செலவுகள், மருந்து மாத்திரைகளுக்கான செலவுகளும் குறைஞ்சிடும். உத்தியோகஸ்தர்கள், வேலை பார்க்குறவங்க மேலதிகாரிகளுடைய நல்ல மதிப்பை பெறுவார்கள், பாராட்டுகளை பெறுவார்கள். உங்களுடைய கடின உழைப்பு தான் உங்களுக்கு இந்த வெற்றியை கொடுக்கும், சுவைப்பீர்கள். உங்களோட பகைமை பாராட்டிகிட்டு இருந்தவங்க கூட இப்போ நண்பர்களாக மாறுவதற்கு உண்டான வாய்ப்பு இருக்குது. ஆனால் எல்லோரிடமும் கவனமாக பழகுவது ரொம்ப ரொம்ப நல்லது. வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் ஏற்ற தாழ்வு அப்படின்னு மாறி மாறி வந்துக்கிட்டே இருந்தாலும் கூட வருமானத்துக்கோ லாபத்துக்கோ குறைவு இருக்காத காலகட்டமாக தான் இதை பார்க்க வேண்டியிருக்கு. திட்டமிட்டு நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி கிடைக்கிறதுங்கிறது உறுதி. அதே போல் பழைய கடன்களை அடைச்சிட்ட பிறகு புதிய கடன்களை பெறுவதற்கு உண்டான முயற்சியில் இறங்குங்க. இல்லாட்டினா கடன் மேலே கடன் அப்படிங்கிற சிக்கலில் நீங்களே மாட்டிக்கக்கூடிய சூழ்நிலை உருவாகும்.
பெண்மணிகளை பொறுத்த வரைக்கும் மதிப்பு கூடும், மரியாதை கூடும். உங்களுடைய பிரார்த்தனைகள் எல்லாமே வீண் போகாமல் இருக்கும். குடும்பத்தில் பண வரவுக்கு பஞ்சம் இல்லாமல் இருக்கும். சேமிக்க தொடங்குகிற காலகட்டமாகவும் இருக்கும். சுபகாரியங்களில் இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அனைத்தும் தவிடுபடி ஆகிடும். சுபகாரியங்கள் இல்லத்தில் நடக்கிறதுக்கு உண்டான இனிமையானதொரு சூழ்நிலை உருவாகும். தனியார் துறையில் பணிபுரிகிற பெண்கள் கொஞ்சம் மந்தமாக இருப்பாங்க. கொஞ்சம் அந்த மந்த நிலையிலிருந்து விடுபடுவது, ஆரோக்கியத்தை மேம்படுத்திக் கொள்வது நல்லது. அரசியல்வாதிகள் பொது சேவையில் அனுகூலமான நல்ல நல்ல திருப்பங்களை எல்லாம் பார்ப்பாங்க. கட்சி மேலிடத்தினுடைய பாராட்டுகளையும் பெறுவார்கள். உங்களுடைய வேலைகளை சிரமம் இல்லாமல் அட்டகாசமாக செஞ்சு முடிப்பீங்க. தொண்டர்களுடைய ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும். புதிய பதவிகளும் தேடி வர காத்திருக்கு. கலைத்துறையினரை பொறுத்த வரைக்கும் சுமாரான வாய்ப்புகள் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டத்தில் உங்களுக்கு இருக்குது. ஆனால் பேர், புகழ், அந்தஸ்து கூடும். சம்பள உயர்வும் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல சக கலைஞர்களுடைய உறவுகள் உங்களை இன்னும் முன்னுமாக உங்களை மேம்படுத்தி கொண்டுகிட்டே இருக்கும். கடன் வாங்கி செலவழிக்கிற நிலை ஏற்படத்தான் செய்யும். அதை கொஞ்சம் கவனமாக இருந்து பார்த்துக்கிறது நல்லது. கடின உழைப்பு உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். உங்கள் திறமையை பறைசாற்றும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பில் சின்ன சின்ன தடங்கல்கள் ஏற்படத்தான் செய்யும். அதை பெற்றோரின் மூலமாகவும் ஆசிரியர்களின் அரவணைப்பாலும் அதை சமாளிச்சிடுவீங்க. சோம்பேறித்தனத்தை கொஞ்சம் ஒதுக்கி வச்சுட்டு பாடங்களில் கொஞ்சம் கவனம் செலுத்தி அன்னைக்கு படிச்சிட்டிங்கனாக்க நல்ல நல்ல மதிப்பெண்களை பெறக்கூடிய காலகட்டமாக தான் இருக்குது. உடல்லையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. மனசளவுலையும் கொஞ்சம் தெம்பாக இருங்க. அதே போல் கல்வியை நிறைவு செய்தவர்கள் மேல் படிப்பு படிப்பதற்கான வாய்ப்புகளும் நல்லாவே இருக்குது. நண்பர்கள் அனுசரணையாக நல்ல மனிதர்களாக இருப்பாங்க. சித்திரை 3, 4 பாதங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த ஆண்டு எதிர்பார்த்த தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு நல்ல தகவல் தான். உங்களுடைய விருப்பம் என்ன, அது அத்தனையும் நிறைவேறக்கூடிய காலகட்டம் தான். நண்பர்கள் மத்தியிலையும் உறவினர்கள் மத்தியிலும் அந்தஸ்து கூடும், மரியாதை பெருகும். அடுத்தவங்கள்ட்ட பேசும்போது கொஞ்சம் கோபத்தோட சுள்ளுன்னு பேசுகிறத கொஞ்சம் குறைச்சிக்கிறது நல்லது ப்ளீஸ். பண வரவு இருக்கும். எதிர்பார்த்த காரியங்கள் நடக்கிறதுக்கு கொஞ்சம் தடைகள் தாமதங்கள் ஏற்படலாம். ஆனால் காரியங்கள் நடந்துடும். தொழிலையோ வியாபாரத்திலேயோ வேலை செய்கிற இடத்துலையோ முன்னேற்றம் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. அதே போல் அரசு வழியிலான காரியங்களில் கூட சாதகமான சூழ்நிலைகள் தான் ஏற்படும். நீங்கள் எதிர்பார்த்திருந்த பண உதவி எங்கே கிடைக்கணும்னு நினைக்கிறீங்களோ அந்த இடத்துலேருந்து அந்த பண உதவி கிடைக்கும். வேலையில் இருக்கிறவங்களை தன்னம்பிக்கையோடு செயல்படுவீங்க. மேலதிகாரிகளுடைய ஆதரவு நல்லாவே கிடைக்கும். சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை தான். அதில் எந்த மாற்றமும் இல்லை. தம்பதிக்கிடையே மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் சொல் பேச்சு கேட்டு குழந்தைகள் நடந்துக்குவாங்க. அது மனசுக்கு ஒரு இதம், நிம்மதி, அமைதி தரும். பிரிந்து போனவர்கள் கூட திரும்பி வரக்கூடிய காலகட்டமாக இது இருக்குது. அதனால் பிரிந்து சென்ற தம்பதிகள் பேச்சுவார்த்தை நடத்துவது நல்லது.
எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் யார்கிட்டயா இருந்தாலும் கொஞ்சம் நிதானத்தோடு பேசுங்க. பண வரவில் திருப்தி இருக்கும். எதிர்பார்த்த தகவல்கள் உங்களை தேடி வந்து சேரும். சுற்று வட்டாரத்தில் அக்கம் பக்கத்தார்கிட்ட கொஞ்சம் கவனமாக பழகிறது, பேசுறது ரொம்ப ரொம்ப நல்லது. தேவையில்லாத வாக்குவாதங்களில் ஈடுபட்டு அசிங்கப்படுறதை நீங்கள் தவிர்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. விசாகம் 1, 2, 3 பாதங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வருஷம் புது வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். அதை பயன்படுத்திக்கங்க. அப்போ வெற்றியை நீங்கள் சுவைப்பீர்கள். அதே போல் அந்த பயன்படுத்திக்கிறதுனால பண வரவு உங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக அமையும். நல்ல நல்ல செய்திகள் உங்களை தேடி வந்துக்கிட்டே இருக்கும். அதே போல் பதவி உயர்வு, சம்பள உயர்வு இதெல்லாம் கிடைக்கும். தேவையில்லாத பேச்சுவார்த்தை வேணவே வேணாம். பதவி உயர்வால் மக்களுக்கு நன்மைகள் செய்து மனசு மகிழ்வீர்கள். சுற்றி இருக்கிறவங்களுக்கு மனசு மகிழும்படியான விஷயங்களை செய்வீங்க. அதே போல் பண விஷயத்தில் கையாளும் போது ரொம்ப கவனமாக இருங்க. அதனால் பல ஆபத்துகளை சந்திக்கக்கூடிய நிலைமை வரும். நிதானத்தோடு செயல்படுங்க. அதே போல் சக ஊழியர்கள்கிட்ட பழகும் போதும் ரொம்ப கவனமாக இருங்க. ரகசியங்களை யாருக்கிட்டையும் பகிர்ந்துக்காதீங்க. வெள்ளிக்கிழமைகளில் பக்கத்தில் இருக்கிற அம்மன் கோவிலுக்கு சென்று, புற்று கோவிலாக இருக்கலாம், அம்மன் கோவிலாக இருக்கலாம், அந்த அம்மன் கோவிலுக்கு சென்று 16 முறை பிராகார வலம் வந்து வேண்டிக் கொள்ளுங்கள். செவ்வரளி மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். எலுமிச்சை மாலை சார்த்தி வேண்டிக் கொள்ளுங்கள். எலுமிச்சை சாதம், சர்க்கரை பொங்கல் முதலான பிரசாதங்களை வழங்கி பக்தர்களுக்கு வழங்கி வந்தால் உங்களுடைய பிரச்சனைகள் தீரும். நல்ல நல்ல பலன்களாக இது அமையும்.